எல்லாம் வல்லவரே எங்கள் தகப்பனே இறைவா, உம்மை நாங்கள் துதித்து போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பேரிரக்கம் மிகுந்த எங்கள் கடவுளே, அப்பா, இதோ உம் திருமுன்பாக கரங்களை ஏந்திய வண்ணமாக ஆண்டவரே, மிகுந்த நெருக்கடியில் வந்திருப்பவர்கள், நோயோடு வந்திருப்பவர்கள், பிள்ளைக்கு வேலை கிடைக்காதா, தன்னுடைய மகளுக்கு தன் மகனுக்கு ஒரு நல்ல திருமண வாழ்வு கிடைக்காதா என்று சொல்லக்கூடிய அளவில் மிகுந்த கண்ணீரோடு ஆண்டவரே உம்மிடம் நம்பிக்கையோடு உம்மை தேடி வந்திருக்கிற இவர்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அப்பா, தாவீதின் மகனே, என் மேல் இரக்கமாயிரும், எனக்கு பார்வை தாரும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து மன்றாடிய பார்த்திமேயு நல்ல பார்வை பெற்றானே. ஆண்டவர் இயேசுவை பார்த்து, இயேசுவே என் மேல் இரக்கமாயிரும் என்று கதறி அழுத அந்த பெண்ணுக்கு நீர் தயவுடன் உம் திருமகன் கிறிஸ்துவின் இரக்கத்தை பொழிந்தீரே, அவருடைய மகளை பேயினின்று விடுதலை செய்தீரே. ஐயா, இரங்கும் ஆண்டவரே, கண்ணீரோடு இன்றைக்கு உம் திருமுன்பாக ஜெபிக்கிற இவர்களுக்கு பூரண விடுதலை கொடுத்து அவர்களுடைய தேவைகளை பூரணமாய் நிறைவேற்றி ஆசீர்வாதங்களால் அவர்கள் மகிழ்ச்சியுறச் செய்வீராக. மகிழ்ந்து அவர்கள் உமக்கு நன்றி செலுத்தும்படி செய்யும் ஆண்டவரே. வேலை வாய்ப்பு கிடைக்கட்டும் தகப்பனே இறைவா. அவர்கள் வாழ்விலே எப்போதும் ஆண்டவரே உம்மை நம்பியவர்களை கைவிடவில்லை, நீர் அவர்களை விட்டு விலகவில்லை என்பதை உணர்ந்து அனுபவித்து ஆண்டவரே அவர்கள் எப்போதும் உம் பாதப்படிகளிலேயே இருப்பார்களாக. உம்முடைய சீடர்கள் சீடத்திகளாக விளங்குவார்களாக. உமக்கு சாட்சியம் பகர்வார்களாக. ஆசீர்வதித்து வழிநடத்தும் ஆண்டவரே. தெய்வமே, என்னுடைய வீட்டிலே இருக்கிற என் குடும்ப தலைவனுக்கு, என் குடும்ப தலைவிக்கு, என் தாய்க்கு, என் தகப்பனுக்கு, என் பிள்ளைக்கு, உடன்பிறப்புக்கு உடல் சுகம் கிடைக்காதா என்று உம்மை நோக்கி மன்றாடுகிற, கண்ணீரோடு மன்றாடுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, எசேக்கியா மன்னனுக்கு நீர் வாக்களித்தீரே, 15 ஆண்டுகளை நீட்டி கொடுத்தீரே, அதுபோல இவர்களுக்கும் கூட ஆண்டவரே உடல் சுகவீனத்திலிருந்து பூரண விடுதலையை கொடுப்பீராக. பல பல ஆண்டுகள் உமக்கு சாட்சிகளாக வாழ்ந்து கடைசியில் நிறைவாழ்வை நோக்கி பயணிப்பார்களாக. ஆசீர்வதியும் ஆண்டவரே. நல்ல சுகத்தை தாரும், நல்ல வேலை வாய்ப்பை தாரும், நல்ல திருமண வாழ்வை தாரும் ஆண்டவரே. கேட்பது அனைத்தையும் உம்முடைய கரங்களிலிருந்து இவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. மெசியா மையத்திற்கு வருகிற இவர்கள் இங்கு வந்தால் மெசியா பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வை தருகிறார், நடக்க முடியாதவர்களுக்கு நடக்க செய்கிறார், செவிடர்களுக்கு கேட்கும் திறனை அளிக்கிறார். அவர்களுக்கு உண்மையில் உயிரை கொடுக்கிறார், உயிர்ப்பிக்கிறார். இறந்தோர் மத்தியிலே இருந்து உயிர்ப்பிக்கிறார் என்பதை போல நோயிலிருந்து உயிர்ப்பிக்கட்டும், வேலையின்மையிலிருந்து உயிர்ப்பிக்கட்டும், கஷ்ட நஷ்டங்களிலிருந்து உயிர்ப்பிக்கட்டும், கடன் தொல்லைகளிலிருந்து உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. மெசியாவின் மையத்திற்கு வந்தவர்கள், வருகிறவர்கள் ஒவ்வொருவரும் இதை உணர்ந்து அனுபவித்து மற்றவர்கள் மத்தியில எங்கும் சென்று ஆண்டவரே உம்முடைய பெயரை மகிமைப்படுத்தி பேசுவார்களாக. பார்வை பெற்றவன் அப்படி செய்தான் ஆண்டவரே, தொழுநோயிலிருந்து குணப்படுத்தப்பட்டவன் அப்படி விளம்பரப்படுத்தினான். அன்பின் ஆண்டவரே, பேயிலிருந்து விடுதலை அடைந்தவர்கள் எங்கும் சென்று அந்த விடுதலையை பறைசாற்றினார்கள். எல்லாரையும் ஆண்டவர் இயேசுவிடம் கொண்டு வந்தார்களே, அதுபோல திரு அவையிலே அப்பா உம்முடைய சீடர்கள் சீடத்திகள் இவர்கள் இன்றைக்கு கைவிரித்து கையை உயர்த்தி கண்ணீரோடு மிகுந்த நெருக்கடியிலே ஆனால் ஆழ்ந்த நம்பிக்கையோடு உம்மிடம் ஜெபிக்கின்ற இவர்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று அனுபவிக்கின்ற காலத்தை விரைவுபடுத்தும் ஆண்டவரே. அதை குறித்து மக்கள் மத்தியிலே உம்மை விளம்பரப்படுத்தி உம்முடைய அரசை கட்டி எழுப்பட்டும் ஆண்டவரே. ஆசீர்வாதங்களால் நிரப்புவீராக, நிரப்புவீராக. தெய்வமே, தெய்வங்களுக்கெல்லாம் மேலானவரே, உம்மை நம்பி வருகிறவர்களை கைவிட மாட்டேன், விட்டு விலக மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறவரே, நான் உனக்கு உதவி செய்வேன், நீ பயப்படாதே, நீ அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன் பகைவர்களை தேடுவாய், காண மாட்டாய் என்றெல்லாம் சொல்லி இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தையையும் ஆண்டவரே, இதோ இவர்கள் முன்பாக அறிவித்துக் கொண்டிருக்கிற நான் ஆண்டவரே, இவைகளுக்கெல்லாம் சாட்சியாக இவர்கள் எழும்படி செய்வீராக. ஆசீர்வதித்து வழிநடத்தும் ஆண்டவரே. அப்பா, திருமண வாழ்வு தன்னுடைய மகளுக்கு கிடைக்காதா என்று ஏக்கத்தோடு மன்றாடுகிற ஒவ்வொரு தகப்பனையும் ஒவ்வொரு தாயையும் இன்றைக்கு சாந்தப்படுத்தும். விரைவிலேயே ஆண்டவரே, இந்த மாதத்திலே வருகின்ற இந்த ஆண்டின் முடிவிற்குள்ளாக அவர்களுக்கு நல்ல திருமண வாழ்வு கிடைக்க நீ செய்வீராக. ஆண்டவரே, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஆதாமுக்கு தக்க துணையாக ஏவாளை கொண்டு வந்து இணைத்து வைத்து ஆசீர்வதித்தீரே. பலுகி பெருகுங்கள், உலகை மேம்படுத்துங்கள் என்று சொன்னீரே. இவர்களுக்கும் கூட சரியான வாழ்க்கை துணையை, நீர் முன்குறித்து வைத்துள்ள வாழ்க்கை துணையை இவர்கள் இனம் கண்டு விரைவிலேயே திருமண வாழ்வு அவர்கள் பெற்றுக்கொள்ள அருள்தாரும். ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும், வழிநடத்தும், பலப்படுத்தும், சுமந்து கொள்ளும். என்றும் வாழுகின்ற உம்முடைய திருமகன் இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் உயிருள்ள எங்கள் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.